Hi guys, welcome to S R P Farms. நம்ம பண்ணையில் டெய்லி காலையில் என்ன வேலை செய்வோம் அப்படின்னா, கோழியெல்லாம் முட்டை வச்சுருக்கா, எத்தனை முட்டை வச்சுருக்கு, காக்கா ஏதாவது எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவோம். இன்றைக்கி செக் பண்ணும்போது ஒரு அஞ்சு ஆறு முட்டை இருந்தது ஏற்கனவே. இதில் ஒரு குட்டியாக ஒரு முட்டை இருந்தது. என்ன முட்டைடா இது, குருவி முட்டை சைஸில் இருக்கே அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். நிஜமாவே முட்டை நார்மல் முட்டை சைஸை விட பாதி தான் இருந்தது. அது பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குன்ட்டு. லவ் பேர்ட்ஸ் முட்டை கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல், இது அதை விட குட்டியாக இருந்தது. இது கோழி வச்சதா இல்லை வேறு ஏதாவது வச்சதான்னு தெரில. நம்மக்கிட்டையும் கோழி சின்ன கோழி ஒன்று இருக்குது, பட் அது வைக்கிதான்றதுன்னு கன்ஃபார்மாக தெரியல. அப்போ நாளைக்கு இந்த மாதிரியே முட்டை இருக்கா இல்லை ஏதாவது தீனினால் பிரச்சனை இருக்கா என்னன்னு தெரில. தீனி பத்தாதனால சின்னதாக முட்டை வைக்குதான்னு தெரில. மூணுமே ஒவ்வொரு பேட்ச் எடுத்துருச்சு. இப்போது ஸோ ரெண்டாவது பேட்ச் இது. ரெண்டே ரெண்டு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு மணிலா வாத்து. மணிலா வாத்து கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் நிறைய பொரிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். ஒரு பத்து முட்டைக்கு மேலே வச்சுருந்தோம். சீசன் சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் செட் ஆகலை, முட்டை பொரிக்கலை, ரெண்டு தான் பொரிச்சுது. எஸ்ஆர்பி ஃபார்ம்ஸுக்கு இன்னும் ரெண்டு பேர் புதுசாக வந்திருக்காங்க, அவங்களையும் அறிமுகப்படுத்துகிறோம். ஆமாம், ஆளுங்க தான் புதுசாக வந்திருக்காங்க, வெள்ளாடு புதுசாக எஸ்ஆர் எஸ்ஆர்பி ஃபார்ம்ஸில் இவங்களையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களை பற்றி இனிமேல் வீடியோ வரும். ஸோ ரொம்ப நாளாக வீடியோ கரெக்டாக அப்லோட் பண்ண முடியல, எடுக்கவும் முடியல. இனிமேல் ரெகுலராக நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Okay guys.